வணக்கம், நான் டாக்டர் லக்ஷ்மி கணேஷ், மதுரையிலேருந்து ஜெயின் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன்.
கர்ப்ப காலத்துல கர்ப்பிணி பெண்கள் என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலாம் டாக்டர்?
ஃபுட்டு வந்து பார்த்தோம்னா சிம்பிள் ஃபுட்டு தான். வீட்டில் சமைக்கிற நார்மலான ஃபுட்டு எடுத்துக்கிட்டால் போதும். கடையிலேருந்து வாங்குகிற ஃபுட்டை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. வீட்டை தவிர வெளியில் எந்த ஃபுட்டும் வாங்கி சாப்பிட வேண்டாம். ரொம்ப அதிக காரம் மசாலா இல்லாத உணவுகள் அதுவே போதுமானது. வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கணும், ஃப்ரூட்ஸ் நிறைய சேர்த்துக்கணும். ஜங்க் ஃபுட்டு இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் தவிர்த்துறது நல்லது. ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு ஃபஸ்ட்டு அட்வைஸ் பண்ணுறதே நான் வந்து ஃபீவர் வராமல் பார்த்துக்கோங்க, டயரியா வராமல் பார்த்துக்கோங்க, எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் வராமல் பார்த்துக்கோங்கங்கிறது தான். ஸோ தண்ணியுமே வந்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அந்த மாதிரி குடித்தா தான் நல்லது. டயரியா வந்தாலும் ஒரு ஃபீவர் வந்தாலும் அது குழந்தையும் பாதிக்கும், ட்ரீட்மெண்ட்டும் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சில மருந்துகள் மட்டும்தான் preganancy டயத்தில் கொடுக்க முடியும், எல்லா மருந்தையும் மற்றவங்க மாதிரி யூஸ் பண்ண முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எப்போவுமே, முடிஞ்ச வரைக்கும் இல்லை, எப்போவுமே ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து வீட்டில் சமைச்ச சிம்பிளான ஃபுட்டு மட்டும் சாப்பிட்டா போதுமானது.